Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நான் எங்கே கிளம்பி வந்திருக்கேன்னா ஒரு ரிசப்ஷனுக்கு. ஸோ இந்த லாஸ்ட் முகூர்த்தன்றதுனால இந்த ரெண்டு நாள் வந்து நிறைய வந்து கல்யாணம் முகூர்த்தம் வந்து இருக்குது. ஸோ ஹரி, நான், அம்மா எல்லாரும் வந்து வந்திருக்கோம். இன்னைக்கு, நாளைக்கு, நாளான்னைக்கு மூணு நாள் வரிசையாக கல்யாணம் ரிசப்ஷன் இருக்குது. எங்கள் வீட்டுக்கு எதிர் வீட்டு அண்ணனுக்கு வந்து நாளைக்கு மார்னிங் கல்யாணம், இன்றைக்கி ரிசப்ஷன் வச்சுருக்காங்க ஈவினிங். இருடா மகள், இங்க பாரு, அக்கா பாரு, அக்காட்ட இங்க பாரு, அக்கா பாரு. இப்படிதான் மகிழ் வந்து உட்காராம வந்து சேட்டை பண்ணிட்டு இருக்கான். பாவம், இவ தான் வந்து அவனை வந்து தடுத்து நிறுத்திட்டு இருக்கா. இந்த அண்ணாக்கு தான் வந்து நாளைக்கு மார்னிங் வந்து கல்யாணம். ஸோ முத நாளே வந்து ரிசப்ஷன் அட்டன் பண்ணிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு நான் வந்திருக்கோம். இதை முடிச்சுட்டு அவங்கள போய் பார்த்துட்டு நைட்டு டின்னர் என்னன்றதை வீடியோவில் காட்டுறேன். ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, எல்லாருக்கும் ஹாய் சொல்லுடா, ஹாய் சொல்லு. ஆ இல்லை, அவன் காலில் போட்டு விட்றேன், அவன் காலில் போட்டுக்கிறேன். ஆ பேக்கில் வேணாம் சொல்லி வரேன். ஏன் அடை பிடிக்காத உனக்கு? ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து படத்துக்கு வந்திருக்கோம், கோட் மூவிக்கு. நான் வந்து எனக்கு எல்லா படமும் வந்து பார்க்கணுன்னு தோணாது, இந்த படம் வந்து எனக்கு பார்க்கணுன்னு தோணுனதால வந்திருக்கேன். ஸோ படம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். மகிழ் ஹாய் சொல்லு, மகிழ் ஹாய் சொல்லு, இங்கே ஹாய் சொல்கிறா. ஸோ மகிழையும் கூப்பிட்டு வந்திருக்கேன் படத்துக்கு. படம் பார்த்துட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னுட்டு. Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து மார்னிங் வந்து படத்துக்கு போயிட்டு வந்தாச்சு. படம் நல்லா தாங்க இருந்துச்சு, ஒன்ஸ் பார்க்கலாம். நான் எனக்கு என்னமோ எல்லா படமும் பார்க்க தோணாது, ஏதாவது ஒரு படம் வந்து பார்க்க தோணும். அதில் இது ஒரு படம். ஓகே, போன எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து எனக்கு வந்து இது பண்ணல, நல்லா தான் இருந்துச்சு படம். நான் கிளம்பிட்டேன். ஹரி ஒருத்தன் கிளம்புறதுக்கு என்னோடய ட்ரெஸ் எல்லாத்தையும் எப்படி களைச்சி போட்டு வச்சுருக்கான்னு பாருங்கள். வந்து தான் எல்லாம் மடித்து வைக்கணும். ஸோ இன்றைக்கி வந்து ஹரி ஃப்ரெண்டுக்கு வந்து ரிசப்ஷன், நாளைக்கு மார்னிங் வந்து கல்யாணம். என்னோடய I look வந்து இந்த ப்ளூவும் பர்பிளும் ஒரு பிங்க் ஷேடும் சேர்த்து ரெடி பண்ணியிருக்கேன். அங்கே போயிட்டு லஞ்சு சாரி டின்னர் என்னன்னு காட்டுறேன். கிளம்பி போயிட்டு ஹரி முன்னாடியே போயிட்டான், நாங்கள் இனிமே தான் போகணும். நான் அங்கே போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இந்த கிளாக் தான் வந்து வாங்கினேன். இது வந்து ரிஃப்ளெக்ஷன் கிளாக்குன்னு வந்து நைட்டு வந்து விஷன் ஆகுமா. ஸோ கிளாக்கே வாங்கி வச்சிடலான்னு சொல்லிட்டு வாங்கி வச்சிட்டேன்.
அம்மம் தருவாங்கடாம்மா, வாங்கிக்கோ. ஆ வாங்கிக்கோமா. வடை வடை எடுத்து கொடுங்க நைனா. ஆ அதை கொஞ்சோண்டு கொடுங்க. மொறு மொறுன்னு இருக்கிறத அவன் சாப்பிட்றான். இங்கே பாரு, இங்கே பாரு மகிழ், இங்கே பாரு. என்ன வேணும்? போயிட்டு வந்தாச்சு. மேக்கப்லாம் பாதி கலைஞ்சி பாதி இருக்கு. ஸோ ஹெட் பைப்ஸ் வச்சு நீங்கள் மேக்கப் போட்டு கலைக்கிறத பார்த்தா பயந்துருவீங்க. ஸோ நான் மேக்கப் வந்து இந்த கண்ணில் மட்டும் ரிமூவ் பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. டிஃப்ரெண்ட் தெரியுதா? Makeup with makeup, without makeup. Okay, தெரியுதா? இந்த ஐஸ்க்கும் இந்த ஐஸ்க்கும் நான் வந்து இதெல்லாம் எப்படி கவர் கவர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்களா? So makeup makeup without makeup. So நான் மார்னிங் வந்து உங்களுக்கு vlog continue பண்ணுறேன். நாளையோட கல்யாணங்கள் முடியுது. அதுக்கப்புறம் புரட்டாசி மாதம் ஒன் மந்த்துக்கு வந்து கல்யாணம் கிடையாது. ஸோ நாளைக்கு போயிட்டு நான் கல்யாண மக்களை வந்து வாழ்த்திட்டு சாப்பிட்டுட்டு வந்துட்டோன்னா முடிஞ்சிருச்சு. ஸோ நாளைக்கு வந்து வீடியோ வந்து மறக்காமல் பாருங்கள், கண்டினியூ ஆகும் இந்த வீடியோ. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கல்யாணத்துக்கு போகாமல் என்னடா இப்படி உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன்னு தானே பார்க்குறீங்க. கல்யாணத்துக்கு போகலைங்க. ஏன்னா மகிழ் வந்து நைட் ஃபுல்லாக தூங்கவே இல்லை. வயிற்று வலி என்னன்னு தெரில, நைட்டு குழந்த தூங்கவே இல்லை. ஸோ நைட்டு அவனுக்கு மருந்து கொடுத்துட்டு மடியில் வச்சு தட்டி கொடுத்துட்டே இருந்தேன். கலா அஞ்சரை மணிக்கு தான் தூங்கியிருக்கான். அதனால் என்னால் காலைல எந்திரிக்க முடியல, ஆனால் போக முடியல. ஸோ உங்ககிட்ட ஒரு விஷயம் ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேங்க. நேற்று நடந்த ஒரு சம்பவம். ஒருத்தவங்க கிட்ட நான் போயிட்டு நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறேன். அவங்க என்ன கேட்கணும்? நல்லா இருக்கீங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்களான்னு கேட்கணும். இதானங்க கேட்டசி. நல்லா இருக்கேன் அப்படின்னு கேட்டதுக்கு மட்டும் பதில் சொன்னேன்னா அப்போ எனக்கு என்ன தோணும்? நான் ஏன் போய் உங்ககிட்ட நல்லா இருக்கேன்னு உன்னை கேட்குறேன் அப்படின்னு தானே தோணும். இது எத்தனை பேர் அனுபவிச்சிருக்கீங்கன்னு தெரியல. இப்போ வந்துங்க எப்படி சொல்றது, நல்லா இருக்கேன் நீங்க நல்லா இருக்கீங்களான்னு கேட்குற இந்த ரெண்டு வார்த்தையில என்ன இவங்களுக்கு கிரீடம் குறைஞ்சிரும்னு எனக்கு தெரியல.
இவங்கெல்லாம் வந்து பேசுவாங்க நம்ம கிட்ட, ஒரு காலத்துல பேசியிருப்பாங்க, இன்னமும் பேசுவாங்க. அப்ப நம்ம இவங்கள மாதிரி பதில் சொல்லியோ இல்ல மூஞ்ச திருப்பிக்கிட்டோ போனா என்ன சொல்லுவாங்க? ஐயோ அந்த கவிதா பொண்ணு இருக்குல்ல, போய் பேசணும்ப்பா, மூஞ்ச திருப்பிட்டு போயிடுச்சு. அப்ப இவங்க பண்ண இந்த இந்த ஒரு விஷயம் இவங்களுக்கு மைண்ட்ல இருக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆஹ் எப்படி இப்படி இப்படி இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. இவங்கெல்லாம் அவங்க குழந்தைங்களுக்கு என்ன எஜுகேட் பண்ணுவாங்க? இவங்களே ஒரு எப்படி சொல்றது, ஒரு பேசிக் நாலேஜ் இல்லாம இருக்காங்க. இவங்க எப்படி இவங்க குழந்தைங்க எஜுகேட் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. ஆஹ் மொத ஒரு ஒரு ஒருத்தவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்ல. நம்மளை மதிச்சு வந்து ஒருத்தவங்க பேசுறாங்க, நம்ம அவங்கள்ட்ட திரும்பி பேசணுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, ஒரு பேசிக் அறிவு நாலேஜ் இருக்குல்ல, அது கூட இல்லாம நீங்கெல்லாம் என்ன காசு பணத்தை சேர்த்து வச்சு என்ன பண்ண போறீங்க? அப்படி ஆ- ஆத்திரமா ஆயிடுச்சு. நான் நைனாட்ட தான் சொல்லிட்டே வந்தேன், இவங்களாம் என்னன்னா இவங்களாம் என்ன பண்ண போறாங்க? சும்மா நல்லா இருக்கீங்களான்னு கேட்டு திரும்பி நல்லா இருக்கேன் நீ நல்லா இருக்கியாமான்னு கேட்க கூட முடியாதவங்கெல்லாம் ஒரு ஃபங்க்ஷன், காமன் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண என்ன தைரியத்துல வராங்க அப்படின்னு நான் கேட்டேன். உங்களால வந்து என்னால ஒருத்தவங்களை ஃபேஸ் பண்ண முடியாது, உங்களுக்கு பதில் சொல்ல முடியாது, நீங்க வெளியில எங்க கிளம்ப கூடாதுங்க. நீங்க எதுக்கு வெளில வரீங்க? அவ்வளோ ஆத்திரமா இருக்குங்க எனக்கு. நான் இன்னும் அது பேசிடுவேன். ஸோ நம்ம வீடியோவை நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்து லைக் பட்டனை தட்டிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. நீங்கள் பண்ணுற இந்த சின்ன லைக் எனக்கு ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கும். நீங்கள் பண்ணுற இந்த சின்ன சப்ஸ்கிரைப் என்னை இன்னும் ரொம்ப தூரம் கூட்டிகிட்டு போகும். ஸோ நீங்கள் மறக்காம நம்ம வீடியோஸ் பார்த்துட்டே இருங்க. கண்டிப்பாக இதுக்கப்புறம் ரெகுலராக வீடியோஸ் இருக்கும். நான் இன்னொரு வீடியோ இல்லைன்னா vlogல உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.